ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to my channel. அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி, இதெல்லாம் வணக்கிறதுக்கு, தாளிப்புக்கு போடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன சைஸ் பாவக்காய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ எடுத்துக்கோங்க. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறத நீங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் தரையில் போட்டு வச்சிங்கன்னா அதனுடைய கசப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக ஜீரகம், ஒரு தக்காளி, ஒரு தக்காளி தாளிப்புக்கும் ஒரு தக்காளி அரைக்கிறதுக்கும் சேர்த்திக்கங்க. நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு நம்ம வெங்காயம் வெங்காயமும் பூண்டும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு கொஞ்சமாக கலர் மாறுற வரைக்கும் விட்டுருங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. ரெண்டு கல் உப்பு போட்டுக்கோங்க வேணும்னா. நம்ம பாவக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா கழுவி இந்த எண்ணெயில் போட்டு இது கூட சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் பக்கம் இது எண்ணெயிலேயே நல்லா வேகணும். தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த பாவக்காய் கொஞ்சமாக வதங்கி வரும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் வந்து நான் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுவேன். அதாவது ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்தணும் அதே அளவுக்கு. அப்போ தான் புளிக்குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை அந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் அந்த காயோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல். அதுக்கப்புறம் நம்ம புளி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சு இது கூட சேர்த்திக்கங்க. சேர்த்திட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. நல்லா வெந்து வந்த பின்பு அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா தேங்காய், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு பக்கம் தேங்காய் கொதிக்கட்டும், குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா காலையிலேருந்தே பசிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், ஒரு ஆள் அதுக்கு இதுக்கு ஓடுறாரா. ஆனால் அவங்க வாயிலேயே வைக்க மாட்டாங்க, அதுதான் உண்மை. அவன் சாப்பிடவே மாட்டாங்க, எல்லா தட்டுலேயும் பார்ப்பான். இது வந்து ஈரல் வேக வச்சு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி சுத்தமாக அவங்களுக்குன்னு தனியாக நான் வேக வச்சு எடுத்து வச்சுருவேன். அதுதான் போட்டு கொடுப்பேன் இவங்களுக்கெல்லாம். ஆனால் அந்த கருப்பு குட்டி மட்டும் சாப்பிட மாட்டான், ஈரல் சாப்பிட மாட்டான். மற்றவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க, ஆனால் இவன் சாப்பிட மாட்டான். அங்கே ஒரு ஆள் சாப்பிடாம திரும்பி நின்றுட்டுருக்குது. அது காரணம் என்னென்னா, எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்குறாங்க, நம்மளை பர்சனலாக கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அவன் நிற்கிறாங்க. கொஞ்சம் பொறுங்க, எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் அவரை கவனிக்கலாம். நிற்கிறாருங்களா? இப்போ இவருக்கு வந்து நம்ம ஊட்டி தான் விடணும். ஏன்னா அவருக்கு அப்பப்போ மூஞ்சி பார்க்குறாரு பாருங்க. என்னடா அம்மா எல்லாத்துக்கும் கொடுக்குறா, எனக்கு மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறா, கோபம் வந்துடுச்சு. இப்போ பிடிச்சி ஊட்டி விட்டால் தான் சரியாக இருக்கும், வேறு வழி இல்லைங்க. அவனை குட்டியிலேருந்து கூட்டிகிட்டு வந்ததுலேருந்தே கையில் எடுத்து கொடுத்து ஊட்டி விட்டால் தான் அவர் சாப்பிடுவார். அடிக்கடி அவர் அப்படி தான் பண்ணுவார். சில நேரங்களில் நல்ல பசி இருந்ததுன்னா பேசாமல் சாப்பிட்டு போயிடுவான். ஆனால் சில நேரங்களில் அப்படியே மூஞ்சியை பார்த்துட்டே நிற்பான். அப்போ தெரிஞ்சுக்கணும், ஓ நம்ம தான் ஊட்டணும் அப்படிங்கிறது. இங்கே ஒன்று நிற்கிது பாருங்க. இவ யார் தட்டையும் விட மாட்டா. என்ன தான் நீங்கள் தட்டில் தனித்தனியாக வச்சு கொடுத்தீங்கனாலும் அவள் எல்லா தட்டையும் போய் சாப்பிட்டு வந்துடுவா. இவங்க யாருக்கும் கிடைக்காது. உண்மையை சொன்னால் நாலு மாதம் கழித்து, நாலு மாதத்துக்கு முன்னாடி காணாமல் போயிட்டா. இப்போ மறுபடியும் திரும்பி வந்திருக்கிறா நாலு மாதம் கழிச்சு.
இதுதான் அம்மாவும் பையனும் சாப்பிட்றாங்க. இது அப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஸ்டிச்சிங் போட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அது வந்து இப்போ மெஹந்தி பொட்டிக்குன்னு புது சேனலாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம லிங்க்கை ஜ ஜாயின் பண்ணியிருக்கிறேன். எல்லோரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.